Anirudh இடத்தை பிடித்த இசையமைப்பாளர், வரிசை கட்டி நிற்கும் 5 படங்கள். இப்போ யுவன், ஜிவி பிரகாஷ் போன்ற இசையமைப்பாளர்கள் சில படங்களில் தான் இசையமைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அனிருத் பெரிய நடிகர்களோட படங்களுக்கு இசையமைக்கிறாரு. லோகேஷ் ரஜினி கூட்டணியில் உருவாகி வரும் கூலி படத்துக்கு அனிருத் தான் இசையமைப்பாளர். அனிருத்தையே ஓரங்கட்டுற அளவுக்கு சமீபத்தில் ஒரு இசையமைப்பாளர் ட்ரெண்டிங்கில் இருக்கார். அவர் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இண்டிபெண்ட் பாடல்களுக்கு மியூசிக் பண்ணவர் தான் சாய் அபயங்கர். இவருக்கு இப்போ பட வாய்ப்புகள் குவிஞ்சிட்ருக்கு. சூர்யாவோட 55வது படத்தை RJ Balaji direct பண்ணுறாரு. இந்த படத்திற்கு சாய் அபயங்கர் தான் மியூசிக் பண்ணுறாரு. இதற்கு அடுத்தபடியாக அட்லி, அல்லு அர்ஜுன் சன் பிக்சர்ஸ் கூட்டணியில் ஒரு படம் உருவாகுது. இந்த படத்திற்கும் இவர் தான் மியூசிக் டைரக்டர். மேலும் தொடர் வெற்றியை கொடுத்து பிரதீப் ரங்கநாதன் 4வது படத்துலையும் இவர் கமிட் ஆகியிருக்காரு. ராகவா லாரன்ஸ் நடிப்பில் உருவாகி வர்ற பென்ஸ் படம் லோகேஷ் கனகராஜ் கதையில் பாக்கியராஜ் கண்ணன் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. பென்ஸ் படத்துக்கும் சாய் அபயங்கர் தான் மியூசிக் டைரக்டர். அடுத்ததாக சிம்புவோட 49வது படத்துக்கும் இவர் தான் மியூசிக் பண்ணுறதுக்காக பேசிகிட்டு இருக்காங்களாம். இப்படி குறுகிய காலத்தில் அபரிவிதமான வளர்ச்சியை பெற்றிருக்காரு சாய் அபயங்கர். இப்படி அனிருத்தையே ஓரங்கட்டுற அளவுக்கு இவருக்கு பட வாய்ப்புகள் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல சினிமா செய்திகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.